அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நாம வந்து எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற ஒரு டாபிக்கை நாம பார்க்க போறோம். ஸோ அப்ப இந்த தாட்ஸ் வந்து எப்படி இருக்கணும் நம்மளுக்கு? ஸோ இந்த தாட்ஸை வந்து நம்ம வந்து நம்மளுக்கு சரியான தாட்ஸ் இருக்கா அப்படின்னு எப்படி நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை தான் உங்களுடைய தாட்ஸ். உங்க வாழ்க்கை சரியா இருக்கா? எப்பயும் ஹாப்பியா இருக்கீங்களா? உங்களுக்கு இருக்கிறது வந்து ரொம்ப சந்திருப்தியா இருக்கா? நல்லா ஜாலியா இருக்கீங்களா? இல்லைன்னா துக்கமா இருக்கீங்களா? ஏதோ வேணும் அப்படின்ற தேடுதல்ல இருக்கீங்களா? சோ இதெல்லாம் நீங்க வச்சு பார்த்தா சோ உங்களுடைய எண்ண அலைவரிசை உங்களுக்கு புரியும். சோ இதுல என்ன பிரச்சனை வருதுன்னா, ஒரு குழந்தைய நாம பிறக்கும் போது நம்மளுக்கு என்ன இருக்கும்னா, நம்ம ஃபாதர் மதருடைய தாட்ஸ் தான் நம்ம பாடியில இருக்கும். 14 இயர்ஸ் வரைக்குமே வந்து மேக்சிமம் ஒரு மதருடைய தாட் வந்து ஒரு குழந்தைக்கு அதிகமா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த குழந்தை வந்து தானாகவே சிந்திக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து அதுக்கும் வந்து இந்த உலகத்துல இடம் இல்லை. ஏன்னா அப்ப கூட வந்து இவனு அவங்க அம்மா அப்பா வந்து இத பண்ணு இதை பண்ணாத அப்படின்ற ஒரு ஃப்ரீடமே கிடையாது. ஸோ ஒரு பயத்தை வந்து கொடுத்துட்டோம் நம்ம, இப்படி இருந்தா நம்ம சொசைட்டி ஒத்துக்காதுப்பா அப்படின்னு. ஸோ நம்மளோட எண்ண அலைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னா சொசைட்டி ஓரியன்டா இருக்கு. ஸோ அதனாலதான் பல பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையிலேயே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடவுள் கிரியேட் பண்ணப்போ ஒரு அழகான வாழ்க்கையை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. பட் ஆனா இது எங்க வந்து டிஸ்டர்ப் ஆயிடுச்சு அப்படின்னா அதை நம்ம கொஞ்சமா பார்ப்போம். ஸோ இந்த இறைவன் வந்து ஒரு அருமையான ஒரு உலகத்தை கிரியேட் பண்றாரு. எப்படிப்பட்ட உலகம் அப்படின்னா, இது தானாகவே லைஃப் ஜென்ரேட் ஆகுது. அதாவது ஒரு இரு மனிதர்களுக்கு ஒரு மறுபடியும் ஒரு குழந்தை பிறக்குது. இந்த மனிதன் இறந்து போனாலுமே அந்த குழந்தை வழியா தான் அடுத்தடுத்து தலைமுறை அந்த மனித இனம் அப்படின்றது வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி நம்ம பாடியிலயும் பாத்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பெண்ணுக்கு கர்ப்பப்பை இருக்கு. அதே மாதிரி ஆணுக்கும் ஒரு சில விஷயங்கள் வச்சிருக்காங்க. அது வந்து கிரியேஷன் இல்லையா? அவங்க வந்து ஒரு கிரியேஷனே நடக்குது. அதே இடத்துல நம்ம பாடியில வந்து டைஜஸ்ட் ஆகி டீகம்போஸ் ஆகிற ஃபெசிலிட்டியும் இருக்கு. அப்புறம் பம்ப் ஆகுது, நம்ம ஹார்ட் பம்ப் ஆகுது, நம்ம கிட்னி ஃபில்டர் பண்ணுது, லிவரும் ஃபில்டர் பண்ணுது. ஸோ எவ்வளோ பிரெயின் வந்து எவ்வளோ ஒரு இந்த ஒரு சென்ட்ரல் என்ன சொல்ற ஒரு கம்ப்யூட்டர் பல பல ஆயிரக்கணக்கான கம்ப்யூட்டரை விட அது தோத்து போகும். அவ்வளோ ஒரு எண்ண அலைவரிசைகளை அது ப்ராசஸ் பண்ணுது. ஸோ நம்ம பிரெயின் ஸோ எவ்வளோ ஒரு அருமையான விஷயத்த வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ தானாகவே நம்ம வந்து சுயமா சிந்திக்கிறோம். இதுதான் இம்பார்ட்டன்ட். சுயமா சிந்திக்க தெரிஞ்ச ஒரு மனித இனம். நம்ம வந்து நம்மளுடைய எமோஷன் படி நம்ம ஒரு கிரியேஷன் பண்ண முடியும். இப்படி ஒரு அருமையான கிரியேஷனை வந்து கடவுள் படைச்சிருக்காரு. இதுல வந்து எல்லா மரமும் இறந்து போகுது, மறுபடியும் உருவாகுது. சோ உண்மையிலேயே ஒரு ரொம்ப வருஷங்கள் இந்த டெக்னாலஜி எதுவுமே இல்லை வச்சுக்கோங்களேன், இந்த கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லைன்னா அப்போ உலகம் எப்படி இருந்திருக்கும்? எல்லாமே வந்து டீகம்போஸ் ஆகும், மனிதன் கூட டீகம்போஸ் ஆயிடுவான். ஒரு விஷயம் கூட வேஸ்ட் அப்படின்றது கிடையவே கிடையாது நம்ம பூமியில. சோ எல்லாமே ஒரு சமநிலையில வந்து கிரியேட் பண்ணிருக்காரு. அதாவது உருவாக்குற சக்தியும் நம்மளுக்குள்ள வச்சிருக்காரு, அழிக்கிற சக்தியும் வச்சிருக்காரு, ரெண்டுமே வச்சிருக்காரு. இது வந்து எல்லா ஒரு இதே பேட்டர்னை இந்த உலகம் ஃபுல்லா நீங்க பார்க்கலாம். ஒரு பூமி வந்து ஒரு மரத்துக்கு உயிர் கொடுக்குது, அதே வந்து டீகம்போஸ் ஆறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. சோ அந்த மாதிரி ஒரு விசித்திரமான உலகத்தை வந்து கடவுள் உருவாக்கி இருக்காரு. எப்படின்னா செல்ஃப் சஸ்டெயின் அப்படின்வோம். அதாவது யாரையும் வந்து டிபெண்ட் ஆகாது. இந்த உலகம் வந்து இப்படியே இன்னும் பல கோடி எவ்வளோ நாளானாலும் இது இப்படியே சூப்பரா ஒர்க் ஆயிட்டே இருக்கும். அந்த மாதிரி செல்ஃப் ஒரு மெக்கானிசமோட இந்த இறைவன் வந்து ரொம்ப இன்டெலிஜென்டா கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கும் அடிஷ்னலா என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் தான் கிட்ட இருந்த அன்பை ஃபுல்லாவுமே வந்து இந்த மனிதனுக்கு வந்து வழங்கியிருக்காரு. இந்த மனிதன், அதாவது ஃபர்ஸ்ட் கிரியேட் ஆன ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனக்கிட்ட இருந்து அந்த லவ் எனர்ஜிஸ் ஃபுல்லாமே அவங்க ரெண்டு பேருக்குமே 100% கொடுத்துட்டாரு. ஸோ அதனால இந்த பூமி அப்படின்றது இந்த அன்பு மிக்க ஒரு பிளேஸ். அன்பு, எமோஷன்ஸ், அழகான ஒரு எமோஷன்ஸ். அந்த மாதிரி நம்ம பூமியை வந்து ஒரு சிலை செதுக்கிற மாதிரி இறைவன் வந்து தன்னுடைய தாட் பவரால தன்னோட ட்ரீம்ஸ் வழியா அழகான உலகத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு. பட் ஆனா இது வந்து மித்த இறைவன்மார்கள், அதாவது மித்த என்டிட்டிஸ் அப்படின்றாங்க. அதாவது நம்ம கடவுள் மாதிரி வேற மற்ற இருக்கிற உயிரினங்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். சோ அவங்க வந்து நம்ம கடவுள் மாதிரி கிரியேட் பண்ண முடியலையா? ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த வாட்டர் வந்து அவங்களால கிரியேட்டே பண்ண முடியலையா? சோ இவங்க வந்து நிறைய வாட்டி கேட்டிருக்காங்களாம், இந்த சீக்ரெட்டை எங்களுக்கு சொல்லுங்க பிளீஸ், இந்த சீக்ரெட்டை எனக்கு சொன்னீங்கன்னா நாங்களும் இதே மாதிரி கிரியேட் பண்ணுவோம் இல்லையா அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்மளோட இறைவனை வந்து கேக்குறாங்க. பட் ஆனா இவர் வந்து சொல்லவே இல்லை. அவங்க எவ்வளவு துன்புறுத்தி எவ்வளவு கஷ்டப்படுத்தி கேட்டாலுமே அந்த சீக்கிரட்டை வந்து சொல்லல. ஏன்னா அவங்க வந்து நம்மள மாதிரி உலகத்தை உருவாக்கிட்டா நம்மள அழிச்சிருவாங்க, அப்புறம் அவங்க தான் வந்து டாமினேட் பண்ணிட்டே இருப்பாங்க. பாருங்க, இறைவனுக்குமே வந்து அந்த மாதிரி ஒரு போட்டி நிலைமை இருக்கு. சோ அதனால வந்து அவர் வந்து சீக்கிரம் நம்மளை காப்பாத்துறதுக்காக தான், அவருடைய அருமையான கிரியேஷனை காப்பாத்துறதுக்காக அவர் வந்து நிறைய என்ன சொல்றது, நிறைய கஷ்டத்தை வந்து சகிச்சுக்கிட்டு இருக்காரு. சோ அந்த மாதிரி இருக்கிற மற்ற இறைவன்மார்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வந்து நிறைய இதே மாதிரி நிறைய பிளானட்ஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ தியானத்துல கூட நிறைய பேர் வந்து நிறைய கிரகங்களுக்கு போயிட்டு அந்தந்த வாழ்க்கைய பார்த்துட்டு வராங்க இல்லையா? பட் ஆனா என்ன பிரச்சனைனா, அவங்களால வந்து நம்மள மாதிரி ஒரு அதாவது அழகான கிரியேஷனை, ஒரு செல்ஃப் சஸ்டெயினான கிரியேஷனை வந்து அவங்களால பண்ண முடியல. ஸோ அதனால அந்த ஒரு என்டிட்டிஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த ஒரு லைஃப் என்டிட்டிஸ் அப்படின்றாங்க. அதாவது அவங்களும் வந்து நம்மள கடவுள் மாதிரி தான். பட் அவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் வந்து சரியா இல்லை இல்லையா? அதனால நம்ம வந்து அவங்கள வந்து கடவுள் அப்படின்னு நம்ம கூப்பிட முடியாது. ஸோ அந்த லைஃப் பீயிங்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த மனிதரை வந்து சரி நான் உனக்கு வந்து நீ எனக்கு வந்து டைரக்டா சொல்லல, சோ இந்த ஒரு மனிதனை துன்புறுத்தலாம், அப்போ நம்ம கொடுக்குற வலிக்கு ஆட்டோமேட்டிக்கா அவன் வந்து சீக்கிரட்டா சொல்லுவான் இல்லையா அப்படின்ற மாதிரி இவங்க மனிதனை வந்து துன்புறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அங்க இருந்து தொடங்குது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே. இறைவன் நம்மள ஜாலியா இருக்கணும்னு தான் நம்ம கிரியேட் பண்ணாரு. பட் இங்க அதர் ஸ்டார் வேர்ல்ட்ஸ்ல இருக்கிற உயிரினங்கள் என்ன பண்ணுதுன்னா, நம்மளுடைய சீக்ரெட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுக்கு நிறைய நெகட்டிவான எண்ண அலைவரிசைகளை அனுப்புறது ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஸோ இதுதான் பிரச்சனையே. நம்ம வந்து நம்மளுக்கு ஆக்சுவலா சொல்ல போனா நம்ம தியானத்துல என்ன பண்றோம், இந்த தாட்ஸ் எல்லாம் விட்டுட்டு நம்ம இன்னர்ல போகும்போது நம்ம இறைவன், அதாவது அந்த இறை பொருளோட ஒன்று இணையும் போது சரியான நிலையில இருக்கும். பட் வெளியே வரும்போது நிறைய அந்த நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம பிறக்கிறதுல இருந்து இறக்குற வரைக்குமே இந்த நெகட்டிவிட்டி நிறைய ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அது எஸ்பெஷலி ஒரு 1000 வருஷமா, இன்னும் அந்த ஒரு 200 வருஷமா இன்னும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா நம்ம மூச்சு காத்து கூட வந்து ரொம்ப பொல்யூஷன் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாமே டைரக்டா சொல்லாம இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ்ல வந்து நிறைய மக்கள் இருக்காங்க. ஆக்சுவலா இப்ப பாத்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் இவங்க எல்லாமே வந்து ஒரு சிஸ்டம் அப்படின்னு யாரெல்லாம் சிஸ்டம் அப்படின்ற ஏதாவது எந்த சிஸ்டமா இருந்தாலும், ஒரு ஃபைனான்ஸ் சிஸ்டம், ஒரு கான்ஸ்டியூஷனோ, இந்த மாதிரி எந்த சிஸ்டமா இருந்தாலுமே மனிதனை தன்னுடைய உண்மையான பாதையை இல்லாம வேற ஒரு வெளியே இருந்து துன்புறுத்துறதுக்காக கிரியேட் பண்ண விஷயங்கள் தான். அதனாலதான் தியானம் பண்றவங்க பாருங்க ரொம்ப டிஃப்ரெண்டா இருப்பாங்க. அதாவது நீங்க காலங்காலமா பார்த்தா கூட தியானம் பண்றவங்களை வந்து மேக்சிமம் கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணாது. அப்புறம் அவங்க ஏன்னா அந்த கவர்மெண்ட் சிஸ்டமே ரொம்ப நெகட்டிவ் தான். ஸோ அந்த கவர்மெண்ட் வந்து மேக்சிமம் வந்து அவங்கள வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து கொண்டு இருப்பாங்க ஆக்சுவலா. ஸோ பட் ஆனா இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு நிறைய மாஸ்டர்ஸோடைய ஹெல்ப் வந்து வந்திருக்கு. நம்ம உலகத்திலேயே ரொம்ப நல்ல நல்ல மாஸ்டர்ஸ், ரொம்ப ஹையர் மாஸ்டர்ஸ், ஸோ அந்த மாதிரி மாஸ்டர்ஸ் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் வந்திருக்கு. ஸோ அதனால அவங்க எல்லாருமே வந்து நம்மள மாதிரி நல்ல எண்ணங்கள் கிரியேட் பண்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க. இது எப்பல இருந்து நடக்குதுன்னா 1996ல இருந்து நடக்குது. அப்போ ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து இந்த நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்றதால அவங்களுக்கே அது பிரச்சனையா போயிடுச்சு. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஆயிரக்கணக்கான வருஷமா அவங்களால அதுல இருந்து வெளியவே வர முடியல. ஸோ அதனால இந்த உலகத்தை மறுபடியும் நேச்சரோட சேர்க்கணும், இந்த பொல்யூஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கே தோணி இருக்கு. ஸோ அதனால இனிமே வர்ற உலகம் எல்லாமே வந்து இப்ப பாத்தீங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு ஃபேக்டரிஸ் இது எல்லாமே ரொம்ப கம்மியாயிட்டே போயிடும். நேச்சர் பிளேசஸ் அதிகமா அந்த ஈகோ சிஸ்டம்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே போவாங்க. இது வந்து அந்த ஹையர் லெவல்ல வந்த அக்ரிமெண்ட். அதனால இது இப்படிதான் போயிட்டே இருக்கும். பட் ஆனா இது எல்லாமே நடந்து முடியறதுக்கு 300 இயர்ஸ் ஆகும். ஸோ ஆனா நம்மள மாதிரி இருக்கிற மாஸ்டர்ஸ் நினைச்சாங்கன்னா இன்னும் சீக்கிரமா கூட ஆகலாம்.
ஸோ அந்த நெகட்டிவ் வேர்ல்டு வந்து போயிடுச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு இருக்கிறது வந்து பாசிட்டிவ் வேர்ல்டு, பாசிட்டிவான எண்ணங்கள். இதுல வந்து பத்ரிஜி அவர்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஏன்னா அவருடைய வாழ்க்கைய வந்து ஃபுல்லாமே அவர் வந்து நம்மளுக்காக ஃபுல்லாமே நம்மளுக்கு தியாகம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும் நம்மளுக்கு. சோ ஏன்னா இந்த தியானம் அப்படின்றது இவ்வளவு பேருக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா நீங்க அங்க வந்து காசு வாங்குனீங்கன்னா அதுல வந்து உண்மையான ஞானம் வந்து போகவே போகாது மாஸ்டர்ஸ். அதுல வந்து மறுபடியும் இப்போ ஒரு ரூபாய் நீங்க வந்து வாங்கினா கூட 1 கோடி மக்களுக்கு தியானம் சொல்லி கொடுத்தா 1 கோடி வருமே அப்படின்ற ஒரு தாட்டு தான் வருமே தவிர இந்த உலகத்தை வந்து நம்ம மேன்மைப்படுத்தணும் அப்படின்ற தாட் வந்து அந்த சிந்தனையும் வந்து வரவே வராது. சோ அந்த ஒரு விஷயத்துல பத்ரிஜி அவர்களுக்கு வந்து நம்ம ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா இந்த தியானம் வந்து நம்மளுக்கு 100% ஃப்ரீயா கொடுத்துருக்காரு. யாருமே நம்மளுடைய பெரிய பெரிய சென்டர்ஸ்ல கூட நம்மளுக்கு வந்து ஃப்ரீ கிளாஸஸ் தான் நடக்குது. சோ அந்த மாதிரி நாமளும் வந்து நம்மளுடைய எண்ணங்களை வந்து சரியான எண்ணங்களை வந்து பார்க்கணும். சோ இதுதான் வந்து பேக்ரவுண்ட். நம்மள இறைவன் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கு தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. கஷ்டப்படுறதுக்கோ இல்லைன்னா அவரு நட்டு வச்ச மரத்துக்கு தண்ணி ஊத்துறதுக்கு நம்மள கிரியேட்டே பண்ணல அவரு. ஏன்னா அவரு நட்டு வச்ச மரத்துக்கு அவரே மழையை பொழிஞ்சிடுறாரு, அவரே வந்து சூரியனை உதிக்க வைக்கிறாரு. சோ அது எல்லாமே செய்யறதுக்கு நம்மளுக்கு வந்து எந்த விதமான அவசியமும் கிடையாது. நம்ம மனித இனம் வந்து எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இனம் அப்படின்னா நிறைய சோல்ஸ் வந்து மனிதனா பிறக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்குமா. பட் மனிதனா பிறந்ததுக்கு அப்புறமா யாரு வந்து இந்த இயற்கைய சரியான விதத்துல கொண்டு போறாங்களோ, யாரு வந்து உண்மையான ஆன்மீகத்துல ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து உடனுடனே அடுத்தடுத்த ஜென்மமும் கிடைக்குது. சோ கொஞ்சம் முன்னாடி போனா இன்னமும் நல்லா நிறைய பேர் வந்து 100 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. அப்ப என்ன, இப்போ வந்து 60 வயசு 70 வயசுக்கே நம்மளுக்கு முடியாம போகுது. இங்க என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு உடல் சரியில்லை அப்படின்னதுமே அப்பா என்னடா வாழ்க்கை, இந்த உடல் இல்லைன்னா ரொம்ப நல்லா இருக்குமே, இறந்து போனா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நாம வந்து நம்மளுடைய மரணத்தை நாமளே welcome பண்றோம். சோ நாம welcome பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்கா வந்து சேருது. நிறைய பேர் வந்து சின்ன வயசுலயே இறந்து போறாங்க. சின்ன வயசுன்னு நான் சொல்றது 70-75 இயர்ஸ்.
முதல்ல கடவுள் கிரியேட் பண்ணும்போது ஒரு நாள் வந்து 119 வருடங்கள் அவ்வளோ டைம் வந்து ஒரு நாளுக்கு இருந்துதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து கம்மியாகி கம்மியாகி, அதாவது நம்மளோட எனர்ஜி லெவல்ஸ் வந்து கம்மியாகி கம்மியாகி, நம்ம தாட்ஸ் கம்மியாகி கம்மியாகி, எப்போ வந்து நம்ம வந்து அடிமை வாழ்க்கையில ஆரம்பிச்சிருக்கோமோ, ஸோ அந்த அடிமைத்தனமான வாழ்க்கைய வந்து நாமளே வெறுக்கிறோம். ஸோ அந்த வெறுக்கும் போது சீக்கிரமா நம்மளுக்கு நோய் நொடி வருது. அதுக்கப்புறமா நம்மளுக்கு சீக்கிரமா வந்து மரணமும் வருது. ஸோ இது எல்லாமே மாறணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட எண்ணங்களை மாத்துறத முயற்சி பண்ணணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்க அழகா உங்களுடைய தாட்ஸை யூஸ் பண்ணி, உங்களுடைய தாட்ஸ் வழியா அந்த ட்ரீம்ஸை கிரியேட் பண்ணி, நீங்களே அந்த ஒரு அழகான வைப்ரேஷன்ஸ் உங்க சுத்தி கிரியேட் பண்ணீங்கன்னா நீங்க என்ன நினைச்சாலுமே நடக்கும். லைக் அட்ராக்ட்ஸ் லைக் அப்படின்னு Secret அப்படின்ற ஒரு புக்ல இருக்கும் மாஸ்டர்ஸ். அந்த புக்ல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம என்ன, அதாவது பணம் வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ணுமா, வறுமை வந்து மறுபடியும் வறுமையை தான் அட்ராக்ட் பண்ணும், ஹெல்த் வந்து ஹெல்த் அட்ராக்ட் பண்ணும், அன்ஹெல்தி அன்ஹெல்தியா அட்ராக்ட் பண்ணும். ஸோ நீங்க உங்களுடைய தாட்ஸ்ல வந்து எனக்கு எப்பயுமே இப்படிதான் வாழ்க்கை அப்படின்னா எப்பயுமே அதுதான் நடக்கும். ஸோ அதனால உங்களுடைய தாட்ஸை வந்து நம்ம மாத்திக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ இது எப்படின்னா ரொம்ப சிம்பிளான எக்ஸசைசஸ் நம்ம பண்ணலாம். நம்மளோட எண்ணங்களை வந்து எழுதிக்கலாம், ட்ரூத்ஃபுல்லா எழுதலாம். வேற யாரோ படிப்பாங்களோ, நம்மள ஒரு சூப்பர் ஹீரோவா நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இல்லாம நம்மளுக்கு வந்த எண்ணங்களை வந்தபடியே நம்ம எழுதிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் நம்ம எழுதிக்கலாம். ஸோ இதுல எங்க நெகட்டிவிட்டி புகுந்துடுது அப்படின்றத நீங்க தான் உங்களுடைய லைஃப்ல ஐடென்டிஃபை பண்ணி அந்த எண்ணங்கள் வராத மாதிரி அந்த எண்ணங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ற மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை மாத்தி அமைச்சுக்கணும். அப்பதான் வந்து உங்களுடைய பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணும். நம்ம தியானம் பண்ண பண்ண நம்ம பாடியில அந்த இறை சக்தி பெருக பெருக அந்த இறை நிலையில இருக்கிற மனிதர்கள் தான் நம்ம வாழ்க்கையில அட்ராக்ட் பண்ணும். ஸோ இது வந்து ஒருத்தருடைய தாட்ஸ் செய்யற ஒரு மேஜிக், நம்ம தாட் மேஜிக் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி வந்து நம்மளுடைய இந்த தாட்ஸை வந்து மாத்தி யோசிக்கணும். ஸோ எப்படி வந்து அழகான ஒரு ட்ரீம்ஸை நம்ம உருவாக்கணும், எப்படி வந்து நம்ம அந்த நன்றியோட ஒரு ட்ரீம்ஸை நம்ம உருவாகும் போது அந்த வாழ்க்கைய, அருமையான வாழ்க்கைய வாழ்ற அவகாசம் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து ஈவன் ஒருத்தருடைய மரண படுக்கையில இருந்தாலுமே இந்த பிராக்டிஸ பண்ணலாம். ஏன்னா அவருக்கு அடுத்து வர்ற அந்த உடம்புல இருந்து இத கண்டினியூ பண்ணலாம். ஸோ அதனால எப்பயுமே வந்து ஒருத்தர் மரணத்தை பத்தி யோசிக்கவே கூடாது. எப்பயுமே வந்து லைஃப் பத்தி தான் நம்ம யோசிக்கணும். அப்பதான் நம்மளுடைய பாடி ஃபுல்லா எனர்ஜியோட இருக்கும். அப்பதான் நம்ம பாடி ஃபுல்லா இறை சக்தியோட இருக்கும். அப்பதான் நம்மளுடைய எண்ணங்களும் சரியான விதத்துல இருக்கும். அந்த சரியான எண்ணங்கள் தான் உங்களுக்கு சரியான வாழ்க்கையை மாத்தி அமைக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி.